மனிதர்கள் இன்றைக்கு எதன் மேல் பிரியம் வைத்து கொண்டிருக்கிறார்கள், யார் மேல் பிரியம் வைத்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி பார்த்தால், இன்றைக்கு இந்த உலகத்தில் ஒரு கணவன் மனைவியின் மீது பிரியம் வைக்கிறான். அதே போல் மனைவி கணவன் மீது பிரியம் வைக்கிறான். இந்த ரெண்டு பிரியமே ரெண்டு பேர்த்திற்கும் ஏதாவது நன்மைகள் ஏற்படுமா என்று சொல்லி தான் பிரியம் வைத்துக் கொள்கிறார்கள். அதாவது என் கணவனின் தேவைகளை சந்திப்பான், அதே போல் என் மனைவி என் தேவைகளை சந்திப்பாள் என்று சொல்லி, அதே போல் நண்பர்கள் இருந்தாலும் நண்பர்கள் எனக்கு உதவி செய்வார்கள் என்று சொல்லி, இன்றைக்கு இந்த உலகத்தில் பல விதத்தில் பிரியம் வைத்து கொண்டிருக்கிற மனிதர்கள் மனுஷிகள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஆமென். அதனால் நமக்கு பிரயோஜனம் உண்டு என்று சொல்லி நாம் அதனால் சந்தோஷப்படுகிறோம். அருமையான சகோதர சகோதரிகளே, ஆனால் என் தேவன் மேலே நான் பிரியம் வைத்தால் அதனால் எனக்கு என்ன பிரயோஜனம் உண்டு என்று சொல்லி, அருமையான சகோதர சகோதரி, அவர்கள் உங்கள் மேலே பிரியம் வைத்ததுனால தான், அதாவது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னும் நம்முடைய இரட்சகர், நம்முடைய ஆண்டவர் உங்கள் மேல் பிரியம் வைத்ததுனால தான், பாசம் வைத்ததுனால தான் நீங்கள் செய்த எல்லா பாவத்தையும் கல்வாரி சிலுவையில் தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்தாரே. ஆமென். அப்போ நாம் அவர் மேலே பிரியம் வைக்க வேண்டும், நாம் அவர் மேலே பாசம் வைக்க வேண்டும். அப்படி பாசம் வைக்கின்ற போது ஆமென், நம்மளை பாவத்திலிருந்து மீட்டெடுத்த அந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னும் நம்முடைய இரட்சகராகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு அவர் நம்மளை அழைக்கிறார். ஆமென். நம்ம மேல் பிரியமாக இருக்கிறார். பிரியமாக இருக்கிறதுனால நமக்கு என்ன பிரயோஜனம் உண்டு? அவர் பரலோகத்திலே கூட்டி கொண்டு போய் அவருடைய பிள்ளைகளாகி நம்மளை வாழ வைக்க அவர் விரும்புகிறாரே. அவர் விருப்பத்திற்கு நம்ம ஒப்பு கொடுப்போமா? அவர் மேலே பிரியமாக இருப்போம். அதுவே நமக்கு பிரயோஜனமாக அமையட்டும். கர்த்தர் அந்த நாளிலே நம்மளை அப்படியாக வழி நடத்துவாராக. ஆமென்.